உழைப்பு வேண்டும். உள அமைதிக்கு உற்சாகமூட்ட கடல், நதிகள், மலை, காடு, இயற்கை காட்சி வேண்டும். கண்டு களித்திட உலகம் சுற்றும் வாய்ப்பும் வேண்டும். நடனம் முதலான களிப்பூட்டும் கலைகள் வேண்டும் என்ற அருட்தந்தையின் கவிக்கு கவியின் வழியில் நம்மையெல்லாம் களிப்பூட்டுவதற்காக இறைநிலையே பனிரெண்டு ரூபங்களில் வேதாத்திரியத்தை பறைசாற்ற வருகின்றது. கோலாடியும் ஒயிலாடியும் கும்மி கொட்டியும் எட்டு திசையும் கேட்க கொட்டும் முரசாகி தன்னையே ரசிக்கின்றது அது. இதோ உங்களுக்காக வேதாத்திரிய ஆனந்த கும்மி.
உலக அமைதிக்காக அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களால் வழங்கப்பட்ட வேதாத்திரியம் மானுடத்திற்கு கிடைத்த மகத்தான சொத்து. இந்த அற்புதமான செயல் திட்டங்கள் உலக அளவில் நடைமுறைக்கு வரும் பொழுது உலக அமைதி என்ற நமது கனவு மிக விரைவில் சாத்தியம். வேதாத்திரியத்தின் பதினான்கு கோட்பாடுகளை பாடல்களாக, கும்மி நடனமாக இப்போது உங்கள் முன் சமர்ப்பிப்பதிலே பெருமிதம் கொள்கிறோம்.
உலகத்தின் அமைதிக்கு வழி சொன்னாரு, அது எளிமையாய் நடத்திடும் வழி சொன்னாரு. ஏலேலேலோ, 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 ஏலேலேலோ. உலகத்தின் அமைதிக்கு வழி சொன்னாரு, அதை எளிமையாய் நடத்திடும் பணி சொன்னாரு. வேதாத்திரியத்தை தந்தாரு அருட்தந்தை மகரிஷி அவர் பேரு. வேதாத்திரியத்தை தந்தாரு அருட்தந்தை மகரிஷி அவர் பேரு. ஏலேலேலோ, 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 ஏலேலேலோ. ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நான் சொல்லவா, அது உலக அமைதிக்கான வழி அல்லவா?
உலக சமாதான திட்டங்களாம், நல் அமைதி வழிக்கான திட்டங்களாம்.
போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி. போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி. ஏலேலேலோ, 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 ஏலேலேலோ. ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நான் சொல்லவா, அது உலக அமைதிக்கான வழி அல்லவா?
உலக சமாதான திட்டங்களாம், நல் அமைதி வழிக்கான திட்டங்களாம்.
நேர்மையாய் நீதிமுறை நில உலகுக்கோர் ஆட்சி முறை. நேர்மையான நீதிமுறை நில உலகுக்கோர் ஆட்சி முறை. ஏலேலேலோ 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 ஏலேலேலோ. ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நான் சொல்லவா, அது உலக அமைதிக்கான வழி அல்லவா?
உலக சமாதான திட்டங்களாம் நல் அமைதி வழியான திட்டங்களாம்.
சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு. சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு. ஏலேலேலோ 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 ஏலேலேலோ. ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நான் சொல்லவா, அது உலக அமைதிக்கான வழி அல்லவா?
உலக சமாதான திட்டங்களாம் நல் அமைதி வழியான திட்டங்களாம்.
சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்தல். சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்தல். ஏலேலேலோ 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 ஏலேலேலோ. ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நான் சொல்லவா, அது உலக அமைதிக்கான வழி அல்லவா?
உலக சமாதான திட்டங்களாம் நல் அமைதி வழியான திட்டங்களாம்.
தேர்தெரு விழா தவிர்த்தல் சிறுவர்கட்கே விளையாட்டு. தேர்தெரு விழா தவிர்த்தல் சிறுவர்கட்கே விளையாட்டு. ஏலேலேலோ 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 ஏலேலேலோ. ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நான் சொல்லவா, அது உலக அமைதிக்கான வழி அல்லவா?
உலக சமாதான திட்டங்களாம் நல் அமைதி வழியான திட்டங்களாம்.
செயல் விளைவு உணர்கல்வி சீர்தாந்த நிலை விளக்கம். செயல் விளைவு உணர்கல்வி சீர்தாந்த நிலை விளக்கம். ஏலேலேலோ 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 ஏலேலேலோ. ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நான் சொல்லவா, அது உலக அமைதிக்கான வழி அல்லவா?
உலக சமாதான திட்டங்களாம் நல் அமைதி வழியான திட்டங்களாம்.
பார் முழுதும் உணவு நீர் இரண்டையுமே பொதுவாக்கல். பார் முழுதும் உணவு நீர் இரண்டையுமே பொதுவாக்கல்.
ஏலேலேலோ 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 ஏலேலேலோ. ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நான் சொல்லவா, அது உலக அமைதிக்கான வழியல்லவா.
உலக சமாதான திட்டங்களாம், நல் அமைதி வழிக்கான திட்டங்களாம்.
பல கடவுள் பழக்கமில்லா உண்மை ஒன்றை வழிபடுதல். பல கடவுள் பழக்கமில்லா உண்மை ஒன்றை வழிபடுதல். வேதாத்திரியத்தை உணர்வோமே, ஓருலக ஆட்சி அமைப்போமே. வேதாத்திரியத்தை உணர்வோமே, ஓருலக ஆட்சி அமைப்போமே. வேதாத்திரியத்தை உணர்வோமே, ஓருலக ஆட்சி அமைப்போமே. ஏலேலேலோ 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 ஏலேலேலோ.
மனிதனின் அறியாமைக்கும் அலட்சியத்திற்கும் பருவகால மாறுபாடுகளால் இயற்கை சீற்றத்தினால் இன்னல் பட்டுக் கொண்டுள்ளோம். இதிலிருந்து நம்மை பாதுகாக்க இயற்கையை மதிப்பதும் பாதுகாப்பதும் மட்டுமே இதற்கு தீர்வாக அமையும். வரும் நம் தலைமுறைகளின் மகிழ்ச்சிக்கு நாம் விட்டு செல்ல வேண்டியது கட்டுக்கட்டான பணங்களையும் வானுயர்ந்த கட்டடங்களையும் மட்டுமல்ல, எண்ணிலடங்கா இயற்கை வளங்களையும் பாதுகாக்க வேண்டியது நமது அனைவரின் கடமையாகும். இயற்கையின் ஆதாரமான மரங்களை வளர்த்தும், மண்ணை குளிர்வித்தும், மழை நீர் வேண்டி மழை வார்த்தை சொல்லி மன மகிழ்வோம் வாருங்கள்.
தன்னன்னாதினம் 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 தன்னானே தன்னன்னாதினம் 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 தன்னானே.
தன்னன்னாதினம் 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 தன்னானே தன்னன்னாதினம் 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 தன்னானே.
மேகம் கருத்திட மாறி பொழிந்திட மண்ணு குளிர்ந்திட வாழ்த்திடுவோம். பொய்த்து போன மழை தந்த படிப்பினை உணர்ந்து வாழ வாழ்த்திடுவோம்.
தன்னன்னாதினம் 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 தன்னானே தன்னன்னாதினம் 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 தன்னானே.
பூமி தாயி மனம் குளிர நாமும் மாறி பெய்ய வாழ்த்திடுவோம். மழை பெய்ய மனிதர்கள் செய்ய வேண்டியதை உணரும்படி நாம் வாழ்த்திடுவோம்.
தன்னன்னாதினம் நன்னாதினம் தன்னன்னாதினம் தன்னானே தன்னன்னாதினம் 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 தன்னானே.
வானத்துல தங்கி வர மறுக்கிற வான்மழை பெய்திட வாழ்த்திடுவோம். மாற்று வழியிலே மழைக்கு என்று மனிதம் உணர வாழ்த்திடுவோம்.
தன்னன்னாதினம் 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 தன்னானே தன்னன்னாதினம் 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 தன்னானே.
பொண்ணு விளையிற பூமியில கட்டும் விண்ணை தொடுகிற கட்டிடங்கள் மாறி பெய்ய வழி செய்யாது என்னும் உண்மை உணர்ந்திட வாழ்த்திடுவோம்.
தன்னன்னாதினம் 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 தன்னானே தன்னன்னாதினம் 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 தன்னானே.
காற்றிலே மாசுகள் செய்துவிட்டு நல்ல காற்றினை காசுக்கு வாங்கிவிட்டால் ஓசோனின் அந்த ஓட்டை அடைத்திட மானிடர்கள் இங்கே சாத்தியமோ?
தன்னன்னாதினம் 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 தன்னானே தன்னன்னாதினம் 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 தன்னானே.
மாறி மழைதனில் நனைந்த காலம் போய் வேறே மழையினில் நாம் குளிக்க மானுடம் மறந்த இயற்கை விதியை விழிப்புணர்வுற வாழ்த்திடுவோம்.
தன்னன்னாதினம் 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 தன்னானே தன்னன்னாதினம் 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 தன்னானே.
மரங்களை வெட்டி சாய்த்து விட்டு நாமும் நித்தம் மழை பெய்ய வேண்டி நின்றால் காலடி மண்ணை கரைத்து விட்டு கரை ஏற முயற்சிகள் செய்யலாமோ?
தன்னன்னாதினம் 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 தன்னானே தன்னன்னாதினம் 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 தன்னானே.
மரஞ்செடி கொடி மண்ணில் துளிர்த்திட விதைகளை நாமும் விதைத்திட மாறி வரம் தர பூமி நனைந்திட உணரும் படி நாம் வாழ்த்திடுவோம்.
தன்னன்னாதினம் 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 தன்னானே தன்னன்னாதினம் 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 தன்னானே.
ஏரி குளம் கிணறு ஆறுகள் நிரம்பி வழிய வாழ்க வாழ்க வாழ்க. மாறியளவாய் பொழிந்தபடி மக்கள் வளமாய் வாழ்க வாழ்க வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறுகள் நிரம்பி வழிய வாழ்க வாழ்க வாழ்க. மாறியளவாய் பொழிந்தபடி மக்கள் வளமாய் வாழ்க வாழ்க வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறுகள் நிரம்பி வழிய வாழ்க வாழ்க வாழ்க. மாறியளவாய் பொழிந்தபடி மக்கள் வளமாய் வாழ்க வாழ்க வாழ்க. தன்னன்னாதினம் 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 தன்னானே. தன்னன்னாதினம் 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 தன்னானே. தன்னன்னாதினம் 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 தன்னானே. தன்னன்னாதினம் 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 தன்னானே.
தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா ஹோய் தன்னே நன்னே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
உலகமெல்லாம் ஒற்றுமையாதனம் அமைதியோடு வாழ்ந்திடவே
மனமகிழ்ந்து நித்தமும் நாம் தனம் வாழ்த்து சொல்லி பாடிடுவோம். தன்னே நன்னே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா ஹோய் தன்னே நன்னே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
எண்ணம் தானே வாழ்க்கையாகும் தனம் விந்தை உணர்ந்து நாம் பாடுவோம்.
வழிகளல்ல வரங்கள் என தனம் இறை உணர்வில் நாம் பாடுவோம். தன்னே நன்னே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா ஹோய் தன்னே நன்னே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
உலக அமைதி கண்ணு முன்னே தனம் வண்ண வண்ண கனவோடு
நிகழ்வது போல் உணர்ந்து நின்ற தனம் நிஜமாய் மாற நாம் பாடுவோம். தன்னே நன்னே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா ஹோய் தன்னே நன்னே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
எண்ணம் சொல்லும் செயலும் ஒத்து தனம் வார்த்தைகளால் வடிவமைக்க
உலகம் நலமாய் வாழ்ந்திடவே தனம் அர்த்தம் கவி நாம் பாடுவோம். தன்னே நன்னே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா ஹோய் தன்னே நன்னே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
எட்டு திசையும் கேட்கட்டுமே தனம் எந்த ஊரும் கேட்கட்டுமே
கொட்டும் முரசாய் சந்தோஷமாதனம் கும்மி கொட்டி நாம் பாடுவோம். தன்னே நன்னே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா ஹோய் தன்னே நன்னே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
உலகமெல்லாம் பருவமழை தனம் ஒத்தபடி பெய்யட்டுமே.
உழவரெல்லாம் தானியத்தை தனம் பூப்புடனே பெருகட்டுமே. தன்னே நன்னே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா ஹோய் தன்னே நன்னே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
பல தொழில்கள் புரிகின்ற தன்னம் பாட்டாளி உயரட்டுமே.
பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு தன்னம் பண்பாட்டை உயர்த்தட்டுமே.
தன்னே நன்னே நானே நன்னாதனம் தானே நன்னே நானே நன்னா ஹோய். தன்னே நன்னே நானே நன்னாதனம் தானே நன்னே நானே நன்னாயா. கலகங்கள் போட்டி பகை தனம் கடந்தாட்சி நடக்கட்டுமே ஹோய்.
கல்லாமை கடந்தருமே தனம் கலங்கங்கள் மறையட்டுமே.
தன்னே நன்னே நானே நன்னாதனம் தானே நன்னே நானே நன்னா ஹோய். தன்னே நன்னே நானே நன்னாதனம் தானே நன்னே நானே நன்னா. நலவாழ்வை அளிக்கும் நெய்தனம் ஞான ஒளியை வீசட்டுமே ஹோய்.
நம் கடமை அறவாழ்வின் தனம் நாட்டத்தே சிறக்கட்டுமே. நம் கடமை அறவாழ்வின் தனம் நாட்டத்தே சிறக்கட்டுமே. நம் கடமை அறவாழ்வின் தனம் நாட்டத்தே சிறக்கட்டுமே.
தன்னே நன்னே நானே நன்னாதனம் தானே நன்னே நானே நன்னா ஹோய். தன்னே நன்னே நானே நன்னாதனம் தானே நன்னே நானே நன்னா. தன்னே நன்னே நானே நன்னாதனம் தானே நன்னே நானே நன்னா ஹோய். தன்னே நன்னே நானே நன்னாதனம் தானே நன்னே நானே நன்னா. தன்னே நன்னே நானே நன்னாதனம் தானே நன்னே நானே நன்னா ஹோய். தன்னே நன்னே நானே நன்னாதனம் தானே நன்னே நானே நன்னா. தன்னே நன்னே நானே நன்னாதனம் தானே நன்னே நானே நன்னா ஹோய். தன்னே நன்னே நானே நன்னாதனம் தானே நன்னே நானே நன்னா.
கலக்கிட்டீங்க போங்க, அமர்க்களமா கலக்கிட்டீங்க. வாழ்க வளமுடன். வேதாத்திரிய உறவுகளுக்கு.